அபிமன்யு. கண்ணன் மகாபாரத போரில் அபிமன்யுவுக்காக கண்ணீர் விட்டான் அப்படின்னு புராணம் சொல்லுது. ஏன் அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அர்ஜுனனின் மனைவியான சுபத்ரைக்கு எப்பவுமே போர் அப்படின்னாலே அதுல ஒரு தனி ஈடுபாடு உண்டு. ஒரு முறை அவள் கர்ப்பம் தெரிவிச்சிருக்கும் போது அர்ஜுனன் கிட்ட போரை பத்தின கதைகளை சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருப்பாளாம். அப்ப அர்ஜுனன் சக்கரயுத்தியை பத்தி விளக்கி சொல்லிட்டு இருந்தான். கதையை கேட்டுட்டே இருந்த சுபத்ரை கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டா. சக்கரயுத்திக்குள்ள போகக்கூடிய வழி அந்த கர்ப்பத்துல இருந்த அபிமன்யுக்கு நல்ல விளங்குச்சு. ஆனா சக்கரயுத்திலிருந்து வெளியில வரக்கூடிய வழியை அவ கேட்கல. அவ தூங்கிட்டதுனால அபிமன்யுக்கு அது தெரியல. ஆனா மகாபாரத போர்ல ரொம்ப வீரத்தோடையும் அபிமன்யு ரொம்ப போராடினான். ஆனா இறுதியில சக்கரயுத்தியிலிருந்து வெளியில வரக்கூடிய தெ- இது தெரியாததுனால நிராயுதபாணியா தன் உயிரை விட்டான். நாட்டுக்காக, தன்னுடைய சகோதரருக்காக, தன்னுடைய தந்தைக்காக உயிர் விட்ட அபிமன்யுவை எண்ணி கண்ணன் வருந்தினான். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.